மக்களை அரங்கை அதிர வைத்த மக்கள் செல்வன் Vijay Sethupathi அண்ணா அவர்கள் மற்றும் மக்கள் நாயகி Bigg Boss Tamil Season 9ஓட title winner Divya Ganesh ma'am அவர்கள் மேடையில வந்து பண்ண சில சம்பவங்கள். அதுல விஜே பார்வதி வந்து நான் தப்பு பண்ணிட்டேன், நான் வந்து அசிங்கமா நடந்துகிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்ற ரீதியில அந்த அம்மா மன்னிப்பு கேட்டதும், அடுத்தது அவங்களுடைய பிஆர் கூட்டம், அதாவது 18 லட்சம் ரூபா அட்வான்ஸ் அப்படின்னு நிறைய விடயங்கள் வருது, மீதி தொகை அப்படின்னு பெரியதொரு தொகை அவங்களுடைய பிஆர் கூட்டம். அந்த கும்பல் வந்து Vijay Sethupathi அண்ணா அவர்களுக்கு எதிராக சோசியல் மீடியால பண்ண கேவலமான விடயங்கள், அந்த ட்விட்டர்ல ஆன்டிமார்கள் அதுகள் வந்து அந்த கதறின விடயங்கள், கேவலமா கேவலமா இது வரைக்கும் இப்படி ஒரு மனித பிறவிகள் பண்ணுமா அப்படின்னு அந்த ஒரு காசை வாங்கி போட்டு கூவுன அந்த ஆன்டி கூட்டங்கள். அடுத்தது வந்து இந்த இன்ஸ்டாகிராமில் இந்த மூஞ்சி இல்லாத கூட்டங்கள், அப்புறம் இந்த யூடியூப்ல மாமா 2,63,000 சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கிற அந்த மாமா வியூ மாமா, அப்புறம் ஜூனன் ஒரு மாமா ஒருத்தன் இருக்கான், பார்த்தாலே தெரியும் மாமா மாதிரியே இருப்பான் அவன். ஸோ அடுத்தது வந்து அந்த வாய்ஸ் ஓவர்ல இருக்கிற இன்னொரு மாமா, அந்த குட்டா 1,11,000 அந்த மாமா. ஸோ இவனுங்களெல்லாம் Vijay Sethupathi அண்ணா அவர்களை தரக்குறைவா பேசினது. அது எல்லாத்துக்கும் சேர்த்து விஜய் பார்வதி முட்டி போட்டு மன்னிப்பு கேட்டிருக்காங்க. Vijay Sethupathi அண்ணா அவர்கள் பெரும் மனசு வச்சு மன்னித்தது மட்டுமல்லாம, மனுஷனா பிறந்தவன் தப்பு பண்றது வழக்கம்தான், சரி அப்படின்ற ரீதியில மன்னிச்சு விட்டுருக்காங்க அப்படின்னு தகவல். ஆக்சுவலா இதுதான் உண்மையா நடந்து கொண்டிருக்கிற விடயம், சரிங்களா? இப்ப சோசியல் மீடியால நிறைய பொய்யான விடயங்கள் போகுது. கமருடீன் வந்துட்டாரு, விஜே பார்வதிக்கு சேது அண்ணா கால் பண்ணாங்க, அதாவது விஜே பார்வதி வரல அப்படின்னா டிஆர்பி இல்ல அப்படின்ற ரீதியில நிறைய விடயங்கள் போகுது இல்ல. அதுல ஒபிஷியலா அக்ரிமெண்ட் இருக்குல்ல, அக்ரிமெண்ட் அதுலயே வந்து சில விடயங்கள் இருக்கு. ஸோ நான் கொடுக்குற தகவல்கள் எப்படிப்பட்டது அப்படி என்பது உங்களுக்கு தெரியும். நான் சொன்னது அப்படியே நடந்திருக்கும் 5 வருஷமா. இதுலயும் வந்து இந்த விஜே பார்வதி கமருடீன் அங்க வர்ற விடயங்கள், அங்க நடந்த விடயங்கள் அதை ஃபுல்லா இன்னைக்கு சொல்றேன். நீங்க வந்து நாளைக்கு வந்து பார்க்கலாம், சரிங்களா? இது ஒண்ணு. அடுத்தது வந்து Divya அவர்களை கொண்டாடுகின்ற உலக மக்கள், அதை பற்றிய ஒரு விடயம். இந்த விடயங்கள் இந்த காணொலியில பார்க்கலாம். ஓகே, முடிந்தால் முடிந்தவரை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. ஓகே மக்களை, இப்ப Bigg Boss ஷோல ஒவ்வொரு வருஷமுமே அந்த அக்ரிமெண்ட் வந்து வேறுபடும், சரிங்களா? அக்ரிமெண்ட் வந்து வேறுபடும். அந்த அக்ரிமெண்ட்லயே நிறைய விடயங்கள் இருக்கு. அந்த முடிவை வந்து Bigg Boss டீமால எடுக்க முடியுமா, இல்ல அந்த ஷோவை நடத்துற ஹோஸ்டும் வந்து சேர்ந்து, அதாவது இப்ப நம்ம பிக்ஸ் டிபாசிட் வச்சா புருஷன் பொண்டாட்டின்னு இருந்தா சில பிக்ஸ்டுக்கு வந்து புருஷனே சைன் வச்சு போட்டு எடுக்கலாம், சிலருக்கு வந்து புருஷனும் வைக்கணும் பொண்டாட்டியும் கையெழுத்து வைக்கணும், அப்பதான் வந்து அந்த காசு வந்து வரும்.
அதே மாதிரி தான் Bigg Boss சீசன்ஸை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு சீசன்லையுமே அந்த அக்ரிமெண்ட் அப்படின்றது வேறுபடும். ஸோ அப்போ இப்போ போற போட்டியாளர்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் அவங்க செலக்டட் அப்படின்னோடனே அவங்களுக்கான அக்ரிமெண்ட்ல என்ன அப்படின்னா, இந்த Bigg Boss ஷோ நீங்க உள்ளுக்கு போன அந்த முதலாவது நாள்ல இருந்து அந்த ஷோ முடிந்து அந்த ஃபினாலே 106வது நாளை தாண்டி அதுக்கப்புறம் Bigg Boss கொண்டாட்டம் அப்படின்னு ஒன்று வரும். அதுக்கப்புறம் ஒரு 1 வீக்குக்கு அப்புறம் தான் நீங்க வந்து வேற, அதாவது இப்ப நாங்க சொல்ற நிகழ்ச்சிகளுக்கு நீங்க வரணும். நாங்க Bigg Boss ஷோ முடிஞ்சதுக்கு அப்புறம் நாங்க ஏதாவது நிகழ்ச்சிகளுக்கு உங்களை கெஸ்டா கூப்பிட்டா நீங்க வரணும் அப்படின்னு எல்லாத்துக்கும் ஓகேன்னு சொல்லி போட்டுதான் அவங்க வந்து சைன் வந்து பண்ணுவாங்க. அப்படி அவங்க வரல அப்படின்னுக்குள்ள, ஓ இல்ல நீங்க வந்துதான் ஆகணும் அப்படின்னு அந்த கரெக்டான ரீசனை சொல்லாம, அதாவது இவங்க இங்கதான் இருந்தாங்க, இல்ல இவங்க இப்படி பண்ணி போட்டு இவங்க வரல அப்படின்னா அந்த டிவி நிகழ்ச்சி இவங்க மேல இவங்களுக்கு காசை கொடுக்காம விடுறதோ, இல்ல இவங்களுக்கு லைஃப் டைம் பேன் பண்றதோ, இல்ல வேற நடவடிக்கை எடுக்கிறதோ டிவிக்கு உரிமை இருக்கு. சரிங்களா? அப்ப அந்த டிவி சொன்னா அவர் இந்த Bigg Boss ஷோக்குள்ள போறவங்க இல்ல வேற எந்த ஷோவா இருக்கட்டும், அந்த அக்ரிமெண்ட் சொன்ன மாதிரி அந்த முடிகிற காலம் வரைக்கும் நடந்தேதான் ஆகணும். சரிங்களா? இது வந்து அக்ரிமெண்ட், இது வந்து பேசிக் நாலேஜ். ஸோ அப்ப Bigg Boss ஐ பொறுத்த வரைக்கும் பிரதீப் அவர்கள் விடயத்துல வேற, அங்க அது வந்து வேற, அந்த சீசனோட அக்ரிமெண்ட் வந்து வேற, இந்த சீசனோட அக்ரிமெண்ட் வந்து வேற. ஸோ அப்ப இதுல வந்து முடிவெடுப்பது நீங்க எங்க வரணும், எங்க என்ன ஷோ குறிப்பிட்ட காலத்துக்குள்ள எங்க எந்த சேனல்ல பேசணும், ஈவன் இன்டர்வியூ கொடுக்கறது கூட அந்த டிவி சொல்ற சேனல்ல தான் இவங்க வந்து இன்டர்வியூ கொடுக்கலாம். ஸோ அப்ப அப்படி இருக்கக்குள்ள அந்த எல்லாமே அக்ரிமெண்ட் படி தான் குறிப்பிட்ட காலத்துக்கு Bigg Boss முடிஞ்சதுக்கு அப்புறம் டே 1ல இருந்து ஷோ முடிஞ்சு ஒரு 1 வீக் வரைக்குமே, அந்த Bigg Boss கொண்டாட்டம் முடிஞ்சு அந்த ஒரு 1 வீக் வரைக்குமே இவங்க வந்து அந்த டிவியோட அக்ரிமெண்ட்லாம் இருக்காங்க. அக்ரிமெண்ட்ல இருக்கக்குள்ள டிவியும் ஹோஸ்டும் இல்ல டிவி இல்ல Bigg Boss மேனேஜ்மெண்ட் எடுக்கிற முடிவு இவங்க பண்ணித்தான் ஆகணும். சரிங்களா? ஸோ அப்ப இந்த வாட்டி வந்து டிவி வந்து ஓகே இவங்க வந்து வெளியில கதறி கொண்டிருக்காங்களே அப்படின்னு போட்டு இன்வைட் வந்து பண்ணியிருக்காங்க. அந்த இன்விடேஷன் எல்லாத்துக்கும் போகும், பிரதீப் ஆண்டனி அண்ணாக்கும் போனது. நல்லா கேட்டுக்கொள்ளுங்க, பிரதீப் ஆண்டனி அண்ணா அவர்கள் விடயத்துல இப்ப இந்த சீசன்ல இருக்கிற அக்ரிமெண்ட் டிஃபரெண்டா இருந்தாலும் அங்க வந்து பிரதீப் அவர்களுக்காக Bigg Boss டீம் கமல்ஹாசன் சார்ட்ட பேசி தீபாவளி எபிசோடுக்கு அவர் வைல்ட் கார்டு இந்தியா வர்றதுன்னு தான் இருந்தது. ஆனா பிரதீப் அண்ணா தான் அதை வந்து வரமாட்டேன் அப்படின்றாரு. அதுக்கப்புறம் அவருக்கு ஃபினாலேக்கும் அவருக்கு இன்விடேஷன் போனது. ஆனா அவர் வந்து வர இல்லை. அவரே ஒரு போட்டோ போட்டிருப்பாரு. அதுக்கப்புறம் Bigg Boss டீம் இருந்து அவருக்கு பொக்கே வந்திருக்கும். சரிங்களா? சோ நம்ம Vijay TV Tamil Bigg Boss team வந்து யாரையும் அழிக்கணும்னு நினைக்கல. இவங்களுடைய பிரதீப்புக்கு நடந்தது அநியாயம், அது வேற. பட் நான் சொல்றேன், சரிங்களா? சோ கமல்ஹாசன் அவர்கள் மாயா அவர்களுக்காக பிரதீப்பை வெளியில அனுப்புனாங்க, அது அவர் அநியாயம் பண்ணாங்க. அந்த சீசன்ல கூட பிரதீப்பை திரும்ப அழைக்க அழைத்தார்கள், அவர் தான் மாட்டேன்டாரு. அதுக்கப்புறம் வந்து Bigg Boss கொண்டாட்டத்துக்கும் அழைப்பு வந்தது, அதுக்கும் பிரதீப் அவர்கள் வரையில. இதுதான் நடந்தது. ஸோ நான் என்னத்தை சொல்ல வர்றேன்னா, எல்லா சீசனுமே Bigg Boss கண்டஸ்டன்ஸுக்கு வந்து அழைப்பு போறது வழக்கம். சரியா? இது வழக்கம். இது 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 வந்து கமருதீன் இல்லைன்னா, பார்வதி இல்லைன்னா, டிஆர்பி இல்லை, அதுக்காக Vijay TV இப்படி பண்றாங்கன்னா அப்படி இல்லை. சரிங்களா? இது வந்து சில மூளை இல்லாததுகள், அதாவது சோற தின்றவங்களுக்கு அறிவு இருக்கும். விஜய் பார்வதி கமருதீனுக்கு சப்போர்ட் பண்றவங்க கவரை போட்டு அந்த அசிங்கத்தை தானே தின்னுவாங்க. அப்ப அவங்களுக்கு மூளை வளர்ச்சி குறைவா தானே இருக்கும். ஏன்னா மூளை வளர்ச்சி இருந்தா இதுகளுக்கு எங்க சப்போர்ட் பண்ண போகுது? அப்ப இந்த மூளை வளர்ச்சி இல்லாததுகளை சில மாமா பயிர்கள், இந்த கண்ணாடி ஓட்டவன் 2,63,000 சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கா அவன், 1,16,000 சப்ஸ்கிரைபர்ஸ் வாய்ஸ் ஓவர் ஒருத்தன் வருவான் அவன், ஜூன் ஒருத்தன் இருக்கான் அவன், இவனுங்கெல்லாம் பயங்கரமா இந்த மூளை இல்லாததுகளை வச்சு உழைச்சு கொண்டிருக்கானுங்க. விஜய் பார்வதிக்காக Vijay TV ஏங்குது, விஜய் பார்வதி மாசி மண்ணாங்கட்டி, ஒரு இதுவுமே இல்லை. சரியா? இது Vijay TV Bigg Boss team அந்த சீசன் நடத்துற ஹோஸ்ட் வழக்கப்படி செய்கிற ஒரு விடயம், வழக்கப்படி செய்கிற ஒரு விடயம். அதை இவங்க பண்ணிருக்காங்க. இதுக்கு நம்ம Vijay TV and Tamil Bigg Boss team Sethu அண்ணா hats off பண்ணணும். இந்த ரெட் கார்டை வாங்கிட்டு போன இந்த ரெண்டைக்கும் இல்லை. சரியா? அவங்க எல்லாருக்கும் பண்றதை இதுக்கும் பண்ணிருக்காங்க. இது ஒவ்வொரு சீசனுமே நடக்கிறது. சரி, இது ஒரு விடயம். ரெண்டாவது விடயம், சேதுபதி வந்து ஒருத்தன் சொல்றான் 1,11,000 சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கிறவன் வாய்ஸ் ஓவர்ல, சேதுபதி வந்து பாருக்கு கால் பண்ணி கெஞ்சினாரு, ஓ Vijay TV கால் பண்ண பாரு எடுக்கல, சேதுபதி கால் பண்ணி கெஞ்சினாரு வாமா அப்படின்னு. அடே நீ ஏன் ஒரு கோமாளி மூஞ்சியை காமிக்க துப்பில்லாதவன் வாய்ஸ் ஓவர்ல இருந்து பம்மி கொண்டிருக்கிற? நீ உனக்கு கரெக்ட். நீ அவன் சேனலை பாத்தீங்கன்னாலே தெரியும், குட் அப்படின்னு தொடங்கும், குட்டு அங்கால எச்சில வரும். சரிங்களா? 4 வேர்ட்ஸ் வருது, அதாவது குட்டு அப்புறம் இன்னொன்று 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 அப்படிங்கிற மாதிரி அந்த குட்டை போல வரும். அவன் வந்து சொல்றத பாத்தீங்கன்னாலே எந்த அப்டேட்டும் அவன் கரெக்டா சொல்ல மாட்டான், அடிச்சு விடுறதுதான். சரியா? ஸோ அப்ப அவனுக்கு அறிவு இருந்தா அவன் ஏன் பார்வதிக்கு சப்போர்ட் பண்ண போறான்? அப்படி என்ன சொல்லலாம், எலும்பு துண்டுக்கு வாயில வச்சு வச்சு கொண்டிருக்கான், அந்த அளவுக்கு போட்டிருக்காங்க போல இருக்கு. அப்ப அவன் சொல்றான் சேது அண்ணா கெஞ்சினாராமண்டு. அடே சேது அண்ணா யாருக்கும் கால் பண்ணல, Bigg Boss டீம் இன்வைட் பண்ணிச்சு. சரிங்களா? அதை தாண்டி சேதுபதி அவர்கள் வந்து Bigg Boss டீம் கேட்டிருப்பாங்க. ஸோ இப்போ வந்து எல்லாருக்கும் இன்வைட் பண்றோம் சார் அப்படின்ட்டு ஒரு நிமித்தமா அதுக்கு வந்து ஆமா கண்டிப்பா பண்ணுங்க அப்படின்னு ஹோஸ்ட் வந்து பண்றது. என் கமல்ஹாசன் சாரே பிரதீப்பை வர சொன்னாங்களே, அவரே சொல்லிட்டாரு அந்த சீசன். ஸோ அப்ப சேது அண்ணா நல்லவங்க, அவர் அப்படி சொன்னது தான். TV Bigg Boss team call பண்ணதை இந்த பீடைக்கு சப்போர்ட் பண்றவனுங்க என்ன மாதிரி பண்றாங்கன்றதை பாருங்க. பீடைகள்ன்றதை திரும்ப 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 வந்து ப்ரூவ் பண்றாங்க. சரிங்களா? ஓகே, இதுதான் நடந்தது, நடந்து கொண்டிருக்கிறது. சரி, அப்ப அடுத்தது யாரு ஸ்டேஜுக்கு வந்தாங்க அப்படின்னா கர்மனுடின் மட்டும் வந்திருக்காரு சாட்டர்டே ஷூட்ல. சரிங்களா? மிட் நைட்ல ஷூட் ஆரம்பிக்கும் அப்படின்னு ஒரு சில தகவல் ஒன்று வருது. அது மோஸ்ட்லி வந்து நாளைக்கு ஒரு 1:30 அப்படி வரைக்கும் நடக்கும்.
I think, சரிங்களா? ஸோ இல்லை அப்படின்னா நாளைக்கு காலையில் நடக்கும். அது இன்னும் கன்ஃபார்மான அப்டேட் வர இல்லை. மோஸ்ட்லி நாளைக்கு காலையில் ஷூட்டிங், சரிங்களா? Second half. So அப்போ அதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கர்மருடி வந்திருக்காரு. அவருக்கான மன்னிப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. நல்லா கேட்டுக்கொள்ளுக்கு, மன்னிப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. மன்னிப்பு கொடுத்து தப்பு பண்றதே சகஜம்தான், சரி அப்படின்ற ரீதியில, அதாவது பாவ மன்னிப்பு கொடுப்பாங்கல்ல சர்ச்சஸ்ல, இல்ல கோயில்ல போய் நம்ம கடவுள்கிட்ட கடவுளே மன்னிச்சிருங்க அன்னைக்குள்ள பூசாரி கடவுள் எல்லாம் பண்ணுவார்ப்பா மன்னிச்சுட்டாருப்பா அப்படின்னு வாங்கல்ல. அல்லா கிட்ட எனக்கு எப்படி கேட்குறேன்னு தெரியாது. அதே மாதிரி ஒரு மன்னிப்பு தான் மேடையில வச்சு கொடுக்கப்பட்டிருக்கு. மன்னிப்பு தான் கொடுக்கப்பட்டிருக்கு, சரியா? தப்பு பண்றது தப்பு, எல்லாரும் பண்றது சரிங்க, மன்னிச்சிருங்கப்பா அப்படின்னு. இங்க யாரு என்ன மொமெண்ட் நடந்திருக்கு? இங்க யார் பெரிய ஆளு? சேதுவண்ணா தான் பெரிய ஆளு, சரிங்களா? இது வந்து கர்மடினுக்கு நடந்திருக்கு. அவர் போய் மன்னிப்பை வாங்கி போட்டு அவர் வந்து மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு கான்டெஸ்டன்ஸ்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு அவர் வந்து போயிருக்காரு. இதுதான் கர்மடினுக்கு நடந்தது. அறிவிருக்கிறவங்களுக்கு புரியும், சோறு தின்றவங்களுக்கு புரியும், கவரப்படுத்துன்றதுகளுக்கு அதுல நான் கிட்ட கூட வச்சிருக்கல. ஓகே சரியா? இப்ப இந்த மன்னிப்பு கேட்கிற படம்லாம் முடிஞ்சு. பட் நாளைக்கு இன்னொரு அம்மா வருமா வரலையான்னு தெரியல மன்னிப்பு கேட்கறதுக்கு. சார் நான் தப்பு பண்ணிட்டேன் சார், என்ன மன்னிச்சிருங்க சார், Divya என்ன மன்னிச்சிரு Divya, சாண்ட்ரா என்ன மன்னிச்சிரு சாண்ட்ரா அப்படின்னு கேட்கறதுக்கு தான் பார்வதி வருமா இல்லையான்றது கதை, சரியா? அடுத்தது நம்ம வெற்றி மகள் Divya Ganesh அவர்கள் டைட்டில் அடிக்கிற மொமெண்ட்டை உட்கார்ந்து பாக்குறதுக்கு பார்வதி வருமா இல்லைன்னா வீட்டை இருந்து டிவியில பார்க்கட்டும், டிவியில பார்த்து கதறட்டும். ஒண்ணு இங்க வந்து கதற போகுது, இல்ல டிவியில பார்த்து கதற போகுது. அதுதான் மேட்டர். அதுக்கு தான் வெயிட்டிங்கை தவிர இதுங்க வர்றபடியா இதுகளுக்கு ஒண்ணும் கொடுக்க போறது இல்லை. பாவ மன்னிப்பு தர்றோம், வர்றியா இல்லையா? வர்றியா? வந்தீங்கன்னா உனக்கு இந்த மேடையில சரி சரி மன்னிச்சு விட்டாச்சு, மன்னிப்பு கேளு, மன்னிச்சிருங்க மக்களே. அதுக்கு தான் ஒருத்தர் கேட்டுட்டாரு, இன்னொரு அம்மா வருமா இல்லையான்றதான் மேட்டர். வந்தீங்கன்னா மன்னிப்பு கிடைக்கும், சம்பளமும் வந்து பார்த்து கழிக்காம கொடுக்கப்படும். இல்லை அப்படின்னா வெளியில பிஆர் டீமை வச்சு இது போட்ட போஸ்ட்டுக்கு இதுவே லைக் பண்ணி போட்டு வாழ்க்கை ஃபுல்லாக ஓட்ட வேண்டியதுதான். இனி எங்க இது போன ஷோவே உருப்படாது. பார்வதி போன ஷோ ஒண்ணுமே உருப்படாது. சர்வைவர் நாசம், குக் வித் கோமாளி நாசம், இது நாசம், வீடு என்ன சும்மாவா? இதுதான் மேட்டர் மக்களே. நன்றி.